பகலில் தூங்கணும். அதாவது மத்தியானம் சாப்பிட்டு ஒரு மத்தியானம் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். ஒரு மணி நேரம் போதுமானது. அப்படி இருக்கும்போது ஏன் பகலில் தூங்கணும்? தூங்காமல் இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு. இல்லை, ஒரு ஓய்வு. நம்ம நம்ம தூங்கி எந்திக்கும் போது நாம் கொஞ்சம் இன்னும் புதுசாக யோசிப்போம். நமக்கு கற்பனை திறன் வரும். எந்த வேலையுமே நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செய்யணும், அறிவுபூர்வமாக செய்யணும், முரட்டுத்தனமாக செய்யக்கூடாது. தூங்காமல் நம்ம மதிய நேரம் தூங்கி தூங்கிட்டு செய்யும்போது இன்னும் அந்த வேலையை நம்ம நாம் செய்கிற வேலையை அறிவுபூர்வமாக செய்வோம். நம்ம தூங்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் இருந்தோம்னாக்கா அது ஒரு முரட்டுத்தனமாக கூட, நம்ம செய்கிற வேலை ஒரு முரட்டுத்தனமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலேயும் தூங்கக்கூடாது. அது ஒரு கட்டுப்பாடாக வச்சுட்டு அப்போ ஒரு மணி நேரம் நீங்கள் தூங்கிட்டு செய்யும்போது நல்லா உங்களுக்கு மதியம் நேரம் இன்னும் புதிதாக இருக்கும். காலையில் நம்ம எழுந்திருக்கிறோம்ல, தூங்கிட்டு எழுந்திருக்கும்போது நம்முடைய மனசு எப்படி சுத்த ஒரு புதுமையாக இருக்குது, காலியாக இருக்குது, ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்குல்ல. அதே மாதிரி நீங்கள் மதியமும் ஒரு சின்ன இடைவேளை, அதான் இடைவேளை. உண்மையான இடைவேளை எது தெரியுமா? மத்தியானம் நீங்கள் ஒரு மணி நேரம் தூங்குறீங்க பாருங்கள், தூங்குறது தான் இடைவேளை. ஓய்வு தான் இடைவெளி. இடைவெளின்னா என்ன? ஓய்வு தானே. அப்படின்னா நம்ம வேலைக்கு இடையில கொடுக்குற நிறைய இடைவேளை கொடுப்பாங்க. ஏதாவது தேநீர் குடி தேநீர் அருந்துவதற்காக இடைவேளை விடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மத்தியான நேரம் சா அதெல்லாம் விட அதெல்லாம் விட அந்த இடைவேளையை விட உண்மையான இடைவேளைங்கிறது எதுனா, மத்தியானம் நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கும்போது ஒரு மணி நேரம் உட்காந்துட்டே தூங்குறீங்க பாருங்கள், அதுதான் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற உண்மையான இடைவேளை. அது மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா படுத்து தூங்கலாம், ஒரு மணி நேரம் படுத்து தூங்கலாம். ஆனால் உண்மையிலே வந்து நீங்கள் ஒரு நல்ல தூக்கம் வரும்னு நம்ம சொல்ல முடியாது ஒரு வேலை செய்கிற இடத்துலலாம். அது வந்து பழகணும், பழகுனா தான் வரும். ஏன்னா ஒரு பரபரப்பான இடம் அது. அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வேலையை வேலையை மறந்து நம்ம நமக்கு அந்த தூக்கம் வருமா? அவ்வளோ அவ்வளோ நல்லா தூக்கம்லாம் வராது. இருந்தாலும் ஒரு ஓய்வு கிடைக்கும், சின்ன ஓய்வு கிடைக்கும். ஒரு மணி நேரம் அது வந்து நமக்கு தேவையாக இருக்குது. அது மாதிரி வீட்டில் இருக்கும்போது நல்லா படுத்துட்டு நல்லா ஒரு மணி நேரம் தூங்கணும் தூங்கணும். ஏன் தூங்கணும் அப்படின்னா அது புத்துணர்வாக இருக்கட்டும், அல்லது ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடாது. வாழ்க்கையை வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்காம ஒரு பரபரப்பாக இல்லாமல் ஒரு நி ஒரு நிதானமாக வாழ் பொறுமையாக வாழ்ந்தாலே போதும். எதுக்கு நிதானம்? அப்படி தூங்காமல் வாழ்க்கையை வந்து ஜாலியாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், ஒரு மகிழ்ச்சியாக ஒரு வேலையை செய்யணும். நாம் தொழில் என்பது இருக்குல்ல, அதையே கொஞ்சம் ஜாலியாக இனிமையாக செய்யணும். நம்மளே அதை வேலைன்னாலே அதை போட்டு நம்ம வேலைன்னாலே அதை அது நமக்கு ரொம்ப அச்சுறுத்துகிற மாதிரி ஒரு ஒரு இமேஜ் வரவே கூடாது. வேலையில் நம்ம வந்து எல்லாமே அங்கே இருக்கணும். பரபரப்பாக இருக்கணும், அல்லது வந்து நிதானமும் இருக்கணும், ஒரு ஓய்வையும் அதில் கலந்துடணும், ஓய்வும் அதில் இருக்கணும். ஏன்னா நாள் முழுதும் அங்கே இருக்கிறோம். ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் இடையில ஒரு மணி நேரம் தூங்குனா இப்போ என்ன என்ன தப்பு? எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம். ஆகா, ஒரு வேலையே எட்டு மணி நேரம் செய்யக்கூடாது. ஒரு இந்த ஆறு மணி நேரம் தான் செய்யணும். அல்லது நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே மூணு மணி நேரம் தான் செய்வாங்க. காலைல ஏழு மணிக்கு போய்ட்டு பத்து மணிக்கு வந்துடுவாங்க. அதுக்கு மேலெலாம் அவங்களால அதை செய்ய முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு வே வேலைங்கிறது அப்படிப்பட்டது. ரொம்ப மன அழுத்தம் அதிகமாகும். அப்படி இருக்கும்போது மத்தியானம் ஒரு மணி நேரம் தூங்குறது தான் மனசுக்கு ஆரோக்கியத்தை தரும், நல்லாயிருக்கும். அதனால் வந்து ரொம்ப பரபரப்பாகவும் நம்ம என்ன பெரிய புனிதமான செயலையாக செஞ்சிட்ருக்கோம், பெரிய தூங்காமல் கொள்ளாமல் இருந்து பெரிய என்ன. அதனால் வந்து ஓய்வு எடுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு மணி நேரம். பசிச்சா சாப்பிட்றோம், தாகம் அடித்தா தண்ணி குடிக்கிறோம், அப்படி தானே? அப்படின்னா தூக்கம் வந்தால் தூங்கணும். தூக்கம் வந்தால் மட்டும் ஏன் கட்டுப்படுத்துகிற? எல்லா இடத்துலையும் நீ, அதாவது வேலை செய்கிற இடத்துல உனக்கு பசிச்சா நீ சாப்பிட்ற, வேலை செய்கிற இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் உனக்கு உணவு இருந்தால் நீ பசிச்சா சாப்பிடுவ. அப்புறம் தாகம் எடுத்தால் நீ எங்கே வேணாலும் தண்ணி குடிப்ப. ஆனால் வேலை செய்கிற இடத்துல மட்டும் உனக்கு தூக்கம் வந்தால் தூங்கக்கூடாதுன்னா அது என்ன அர்த்தம்? தூக்கங்கிறது அவ்வளோக்கு அதுவும் ஒரு தேவை தானே, உடல் தேவை தானே அது. தூங்கினா தானே உழைக்கவும் முடியும். உழை நீ உழைக்கிற காரணமே நல்லா தூங்கினால தான் நீ உழைக்கிற. அப்படி இருக்கும்போது ஓய்வு என்பது உடம்புக்கு தேவையானது. அடிமை அது வந்து ஏன் தூங்கக்கூடாது அப்படின்னா அடிமை அடிமை சிந்தனை, கொத்தடிமை சிந்தனை, அது கொத்தடிமை நடைமுறை. அது கொத்தடிமையாக இருக்கும்போது முன்ன கடந்த காலங்கள்லாம் வந்து கொத்தடிமையாக இருக்கும்போது அந்த மாதிரி தான் வேலை வாங்கினாங்க. ஒழுங்காக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அடித்து வேலை வாங்கினாங்க, தூங்கக்கூடாது, ரொம்ப நேரம் வேலை வாங்க, நாள் முழுதும் வேலை வாங்குவாங்க. அது கொத்தடிமை நடைமுறை. எப்போ மத்தியானம் தூங்கக்கூடாது அப்படிங்க, அப்படி தூங்காமல் கொள்ளாமல் நீ வேலை பார்க்கணும், நைட்டு கூட ஒழுங்காக தூங்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி அது வந்து கொத்தடிமை தான். இன்னும் அதே கொத்தடிமைத்தனம் தான் இன்னமும் தொடருது. எட்டு மணி நேரம் வேலை வாங்குறது அதுவும் ஒரு கொத்தடிமைத்தனம் தான். ஆறு மணி நேரம் தான் வேலை வாங்கணும். இப்படி கொத்தடிமை நடைமுறை நடைமுறையில் தான் மத்தியானம் தூங்குறதுக்கு அனுமதி வாய்ப்பு இல்லாமல் நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் இப்போ எட்டு மணி நேரம் வேலை வாங்குறாங்கன்னா வாங்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் அதில் ஒரு மணி நேரத்தை தூங்குறதுக்காக ஒதுக்கிடுங்க. அப்போ ஆறு மணி நேரம் வேலை செய்கிறோம், அப்புறம் சாப்பிட்றது இடைவேளை, அதுக்கெல்லாம் ஒரு மணி நேரம் செலவழிஞ்சிருது. மீதி இருக்கிற ஆறு மணி நேரம் உழைக்கிறாங்க. எந்த வித கலப்பும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் உழைப்புக்காகவே ஒரு ஆறு மணி நேரம். அப்புறம் உணவு உண்பது, தேநீர் குடிப்பது, இதுக்காகவே வேலை நேரத்தில் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கிடலாம். மீதி ஒரு மணி நேரம் தூங்குவதற்காக. இப்படி ஒரு நடைமுறை இருந்துட்டால் அதில் எந்த இதுவும் கிடையாது. நல்லா தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறதுல எந்த தப்பும் யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி பசிச்சா சாப்பிட்றதுக்கு எந்த இடமும் விதிவிலக்கு இல்லை. அது மாதிரி தூக்கம் வந்தால் தூங்கணும், அந்த மனப்பான்மை இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த புரிதல் இருக்கணும். ஒரு அப்போ தான் வந்து இல்லைன்னா என்ன ஆகுன்னா, இப்போ பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கல்லூரிலேயோ தூங்கக்கூடாதுங்கிறதே அவங்கள வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தும், கோபம் வரும். நான் தூங்கக்கூடாதா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கக்கூடாதா, யாருக்கோ பயந்துக்கிட்டு தூங்காமல் இருப்பாங்க. மேலதிகாரிகளுக்கு பயந்துட்டு தூங்காமல் இருப்பாங்க. அது ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அப்போ தான் ஏதாவது இப்போ இந்த பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள்லாம் வந்து தேவையில்லாத வேலைகள்லாம் செய்கிறாங்களே இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம், அது என்ன காரணம்னா தூக்கம் வரும்போது தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, சரி அப்போ அப்போ தூங்கக்கூடாதுன்னா அப்போ ஏதாவது செய்யணும் அப்படின்னு தேவையில்லாத வேலைகளை செய்வாங்க. தூக்கம் வந்துன்னா அப்போ அவனை தூங்க வைக்கணும், தூக்கம் வந்தால் நீ தூங்கு. அப்போது அவனுக்கு தூங்குகிற வழக்கங்கிறது வந்து பள்ளிக்கூடத்தில் இல்லைங்கிறனால தான் தேவையில்லாத வேலைகளை கூட அவன் செய்வாங்க. அப்போ தூங்கணுன்னா அது ஒரு அமைதியை தரும். எப்போல்லாம் உனக்கு தூக்கம் வருதோ அப்போல்லாம் நீ தூங்கு, தேவையில்லாத வேலை செய்கிறப்பெல்லாம் நீ தூங்குறது மேலானது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அவர்களை நல்வழியில் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு அது ரொம்ப உதவி செய்யும்.